ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் எல்லாத்தையும் கொடுப்பார். வாழ்க்கையில என்ன வேணுமோ, ஒரு மனிதன் ஒரு சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கும்போது சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய பெரும் பகுதியான வாழ்க்கை ராகு திசையில சில பேருக்கு வரும். சில நட்சத்திரக்காரர்களுக்கு தான் வரும், எல்லாருக்கும் வராது ராகு திசை. இப்ப நிறைய பிரச்சனைகள் எதனால வருது அப்படின்னா சில தைரியமான முடிவுகள் எடுக்கிறதுனால தான் பிரச்சனைகள் வருது. அது நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் பார்க்கறதுல யாருமே. ஆனா ராகு மூணுல இருக்கும்போது என்னன்னா அவங்களுக்கு சாதகமா இருந்தா மட்டும்தான் அந்த முடிவு எடுப்பாங்க. எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃபெயிலியர் தான் வரும் வாழ்க்கை. ஏமாற்றம்ன்றது நம்ம சொல்றோம், அது அவங்களுக்கே தெரியாது. அந்த ஏமாற்றத்துக்கான parigaram முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசை இல்லாத போதே உங்களுக்கு பிரச்சனைகளும் வராது. அதிக எதிர்பார்க்காம இருக்கிறதே பெரிய parigaram. ராகு பகவான் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு நோய் வருது. ஆனா மற்ற எந்த சம்பந்தமான தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் அந்த நோயிலிருந்து தீர்வு அடைய முடியாது. ஆனா அந்த ராகு பகவானுக்கு நீங்க அந்த நோய் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு அப்படின்னா கருமாரியம்மன் கோயில்ல போய் பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா.
aanmeegam today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள், ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ராகு திசை பற்றி. ராகு பகவான் எந்த மாதிரி இருப்பார், என்ன கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க சார்.
ராகு பகவான் அப்படின்னு சொன்னாவே வந்து போகக்காரகன். அதே மாதிரி சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர் ராகு பகவான்.
ஓகே
அதே மாதிரி வந்து என்னன்னா ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சாயா கிரகத்துல ஒருத்தர், நிழல் கிரகம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு மனிதன் ஒரு சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கும்போது சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் எல்லாத்தையும் கொடுப்பார். வாழ்க்கையில என்ன வேணுமோ, இப்போ உங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுல இருக்கீங்க, நீங்கள் நல்லா விளையாடணும், ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் கொடுப்பார். அதே மாதிரி வயசான காலத்தில் இருக்கீங்க, எந்த வயதில் இருந்தாலும் அந்த வயதுக்கு என்ன தேவையோ அதற்கான விஷயங்களும் நிறைய கொடுப்பார். அந்த கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் ராகு பகவான் அப்படின்னு சொல்றோம்.
ஓகே சார், இப்போ ராகு திசை ராகு புத்தி அதோடைய காலகட்டம் எந்த அளவு இருக்குங்க சார்?
ராகு திசை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டு ஆண்டுகள். ஒரு மனிதனுடைய பெரும் பகுதியான வாழ்க்கை ராகு திசையில சில பேருக்கு வரும். சில நட்சத்திரக்காரர்களுக்கு தான் வரும், எல்லாருக்கும் வராது ராகு திசை. சில நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை வரும், அது பதினெட்டு ஆண்டுகள். அதே போல சில எல்லா திசையிலும் வரக்கூடிய ராகு புத்தி அப்படின்றது கால அளவு மாறும் ஒவ்வொரு திசாவுக்கும். அதாவது குரு திசையில ராகு புத்தி, புதன் திசையில ராகு புத்தி அப்படின்னு அந்த திசைக்கு தகுந்த மாதிரி அந்த புத்தியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும்.
ஓகே சார். சார், இப்போ ராகு வந்து ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் நல்லது செய்வார், எந்த இடத்துல இருந்தால் கெட்டது செய்வார்?
ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்னத்திற்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துல ராகு பகவான் தான் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்கிறோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் அப்படின்னா முதல்ல சகோதர துணை இருக்காது.
சகோதரர்களால் சகோதரிகளால் பிரச்சனைகள் முதல்ல வராது, அது ஒன்று. ரெண்டாவது, மூணாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார் அப்படின்னு சொன்னாவே அந்த மூணாம் இடம்ன்றது தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ நிறைய பிரச்சனைகள் எதனால் வருது அப்படின்னா சில தைரியமான முடிவுகள் எடுக்கிறதுனால தான் பிரச்சனை வருது. அது நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் பார்க்கறதில்ல யாருமே. ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது தைரியமாக சரி பண்ணலாம் அப்படின்னு எடுத்துறோம். ஆனால் ராகு மூணில் இருக்கும்போது என்னென்னா அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த முடிவு எடுப்பாங்க. அது பாதகமாக இருந்தால் முடிவு எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், நம்ம அடிப்போம், அவன் நம்ம அவன் நம்ம ஓடிக்கிட்டே இருந்தானா அவன் நம்மளை துரத்துவோம், அதுவே அவன் நம்மளை துரத்துனாலும் நம்ம ஓடுவோம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த மூணுல ராகு இருந்தால் அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில சில முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க, அது நல்லது பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் சொல்றது எதிரிகளை வெல்லக்கூடிய இடம். இப்போ ராமாயணத்துல ஒரு கதையே இருக்கு, வாலி வந்து கொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதையே இருக்கு. அப்போ அந்த அதை வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாலி யார் எதிர்க்க போய்க்கிறாரோ அவங்களுடைய முழு பலம் அவருக்கு வந்துருமா.
ஓகே
அப்போ மறைந்திருந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் அந்த ராமாயணத்துல வந்துச்சு. அது காரணம் அந்த அவருக்கு ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அது மாதிரி ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடத்துல ராகு இருந்தா எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. எதிரியோட பலம் ஃபுல்லாக அப்படியே வந்துடும். நிறைய அரசியலில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குது. ஆறாம் இடத்துல ராகு இருக்குது. அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பொசிஷனில் கார்பரேட்ஸில் இருக்கவங்களுக்கு, பெரிய பெரிய மேனேஜர் லெவல் இருக்கவங்களுக்குலாம் ஆறில் ராகு நிறைய பேருக்கு இருக்குது. அதே போல் பத்தாம் இடத்துல ராகு இருக்குது. பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது என்னென்னா முயற்சிகள் பெரிய லெவலில் பண்ணுவாங்க. சும்மா சின்ன மாதிரி முயற்சிலாம் பண்ண மாட்டாங்க. ராகு பத்தில் இருந்தாவே அவங்களுடைய தொழிலுடைய அளவே பார்த்தீங்கன்னா கோடியில் லட்சங்கள்ல இருக்கும். சாதாரணமாக ஒன்றுமே இல்லாமல் பிஸ்னஸ் ஆரம்பித்தா கூட அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பத்து லட்சம் ஒரு கோடின்னு சொல்லுவாங்க. அதேமாரி பதினொன்றில் ராகு இருக்குது அப்படின்னா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபமே வேற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லாபங்கள் அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் இருக்கிறது வந்து நிறைய துறைகள் இருக்குது. அந்த துறையில் இருக்கவங்களுடைய அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினொன்றில் ராகு இருக்குது. அதேமாதிரி ராகு அப்படின்னா பிரம்மாண்ட மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லும்போது கலைத்துறையில் நிறைய பிரம்மாண்டங்கள் இருக்குது, அதனால ஏற்படக்கூடிய லாபங்கள். அதே மாதிரி நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் மெடிக்கல் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய லெவலில் பெரிய உடம்புலேருந்து எல்லா பார்ட்டுமே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ பெரிய பெரிய ஆப்ரேஷன்லாம் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அந்த ராகு பகவான் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவார். அதனால் பதினொன்றில் ராகு இருக்கிறது வந்து டோட்டலாக வந்து வாழ்க்கையை, ஜாதகருடைய வாழ்க்கையே மாற்றும். அந்த அளவுக்கு பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சியை லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ ராகு எந்த இடத்துல இருந்தால் கெடுதல் செய்வாருங்க சார்?
ராகு வந்து எங்கே இருந்தால் கெடுதல் செய்வார்னா முதல்ல லக்னத்தில் இருந்தால் மிகப்பெரிய கெடுதல் செய்வார். லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும்னா நிறைய பேர்கிட்ட ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏமாற்றம் எப்படி வரும்னா எதிர்பார்ப்புகளை அதிகமாக கொடுப்பார்.
லக்னத்தில் ராகு இருக்கும்போது அந்த ஜாதகர் என்னன்னா அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவருடைய எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கும், நாலேஜ் வைஸு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வந்து அவருடைய பண ரீதியாக அவர் கம்மியாக இருக்கும். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபெயிலியர் தான் வரும் வாழ்க்கையில், அது பாதிப்பை கொடுக்குது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கலத்திரம் சம்பந்தமான பிரச்சனை, அதாவது திருமணம் சம்பந்தமான நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதே போல் கல்யாணம் ஆனவங்களுக்கு நிறைய பிரிவினையை கொடுக்குறாரு. அதே போல் அந்த ஏழில் ராகு இருக்கும்போது அந்த கலப்பு திருமணத்தை அந்த ராகு பகவான் ஊக்குவிக்கிறார். நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஜாதகம்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும். அதேமாதிரி ரெண்டாவது திருமணத்துக்கு போகக்கூடியவர்கள் இல்லை ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து ஒரு கிரகத்தை ஒரு பாதிப்பை கொடுக்கும்போது அவங்களுக்கு மறு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே சார், இப்போ நீங்கள் நிறைய பிரச்சனைகள் சொன்னீங்க. அந்த வகையில் ஒரு ஏமாற்றம் ஏற்படுன்னு சொன்னீங்க சார். இப்போ ராகுவால் ஏற்படக்கூடிய ஏமாற்றத்துக்கு ஏதாவது parigaram உண்டா?
இல்லை ராகு அப்படின்னாவே ஏமாற்றம் நிறைய வகையில் கொடுப்பார். எப்படி கொடுப்பாருன்னா நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏமாற்றம்ன்றது நம்ம சொல்கிறோம், அது அவங்களுக்கே தெரியாது. அது அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம நல்ல நாலேஜோட தான் பண்ணுறோம், நல்ல அட்வைஸ் எடுத்து தான் பண்ணுறோம்னு சொல்லி பணத்தை போடுவாங்க. கடைசியாக அந்த பணம் ஏமாறுந்து போகல சொல்ல வரும். அதே மாதிரி நிறைய பேர் கடன் கொடுத்து, கடன் கொடுக்கும்போது என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு லட்சம் கொடுக்குறேன், எனக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா வட்டி தரேன், இல்லை எனக்கு ஒரு லட்சம் கொடுத்தா நான் ரெண்டு லட்சம் மூணு மாதத்தில் மாற்றி தரேன், இந்த மாதிரி சொல்ல விஷயங்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி சீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை போட்டு ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஆசைப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னா, இப்போ இந்த சில படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, இதை செய் இதை செஞ்சால் இது வரும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயத்த பிரம்மாண்டமாக சொல்லும்போது அதை கேட்டு ஏமாறக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏமாற்றத்துக்கான parigaram முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிக எதிர்பார்க்காம இருக்கிறதே பெரிய parigaram. அது இல்லாமல் இருந்தால் நல்லது. இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் பண்ணிட்டோம், வேறு வழி இல்லை அப்படின்னா, இதில் திருநாகேஸ்வரம்னு ஒரு இடம் இருக்குது கும்பகோணத்தில். அந்த திருநாகேஸ்வரத்துக்கு வியாழக்கிழமையில ராகு காலத்தில் போகிறது ரொம்ப சிறப்பு. ராகு காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றரை டு மூணு மணி அங்கே போய் அன்றைக்கி பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா பொருளாதார ஏமாற்றம், அது பொருளாதார ஏமாற்றம் போது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், நீங்கள் வெளில இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம், வெளில எங்கேயாவது பணம் கொடுத்துருக்கலாம், எது சம்பந்தமான ஏமாற்றத்துக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒன்றரை டு மூணு அங்கே திரு திருநாகேஸ்வரத்தில் போய் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும். பொருளாதார இழப்பு கம்மியாகும், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், இப்போ ராகுவால் ஒரு திருமண தடை ஏற்படுது அப்படின்னா அதற்கான parigaram என்னவா இருக்கும் சார்?
திருமண தடை ஏற்படுது அப்படின்னா திருமண தடைக்கான parigaram வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே வந்து நீங்கள் காளகஸ்தியில் ராகு காலத்தில் போய் பூஜை பண்ணுறது சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா காளகஸ்தியில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பாதாள விநாயகர் இருக்கார், முதல்ல அவரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து ராகு கால பூஜை அங்கே ரெகுலராக நடக்கும்.
எல்லா நாட்களும் நடக்கும். அந்த ராகு கால பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த பூஜையில் parigaram பண்ணும்போது அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் ஒவ்வொரு ஜாதகத்திலும் எந்த இடத்துல இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிழமைகள் மாறும். அதை மட்டும் அவங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
Okay sir. இப்போ திருமணம் நடந்துருச்சு, இருந்தாலும் ராகுவால் ஒரு பிரிவினை ஏற்படுற மாதிரி இருக்கு, எங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் வருதுங்கிற ஒரு தம்பதிகளுக்கு என்ன parigaram இருக்கும்?
இல்லை, பிரிவினைன்றது ராகு கொடுத்தே தீர்வார். அது நீங்கள் வந்து அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த பிரிவினைன்றது வந்து என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன், ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அடுத்த திருமணத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணுறது என்னென்னா அவங்க போட்டிருக்க தாலி. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ இந்து கம்யூனிட்டியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க தாலி போட்டிருப்பாங்க. அந்த தாலியை அவங்களுடைய குலதெய்வத்தில் அவங்க குலதெய்வ உண்டியல், அதாவது தானமாக பண்ணுறது, அது மிக சிறந்த பரிகாரமாக இருக்குது. இல்லை எனக்கு வந்து இந்த குலதெய்வமா அந்த குலதெய்வம் தெரியலாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம், சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அந்த சிவன் கோவிலில் தானம் பண்ணுறது, தாலியை தானம் பண்ணிட்டு வேற ஒரு தாலி கட்டிக்கிறது நல்லது. அதுவும் இல்லை அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஸ்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவிலில் நீங்கள் போய் தாலி தானம் பண்ணிட்டு தாலி கட்டிக்கும் போது நிறைய திருமணம் சம்பந்தமான தோஷங்கள் விலகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது.
Okay sir. Sir, இப்போ ராகுவால் நமக்கு கலப்பு திருமணம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறீங்க, அது அதுக்கான ஏதாவது ஒரு parigaram உண்டாங்க சார்? அதுக்கான கோயில்கள் ஏதாவது இருக்கு?
இல்லை, கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன கேட்டால் ஒரு வகையில் நல்லதும் கூட நடக்குது ராகுவால். ஏன்னா நிறைய பேருக்கு காதல் திருமணம் பண்ணவங்க நல்லா தான் இருக்காங்க, நல்லா இல்லாமலாம் கிடையாது.
கண்டிப்பாக.
நல்ல திருமணம் பண்ணவங்களும் சில பேர் ஒழுங்காக இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு ராகு ஏழாம் இடத்துல இருக்கும்போது கலப்பு திருமணம் பண்ணி நல்லாவும் இருக்காங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், ரெகுலராக பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளையார் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாகர் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் இருப்பார், ரெண்டு நாகர் வச்சுருப்பாங்க. அந்த நாகர் வழிபாடு ரெகுலராக பண்ணாவே அந்த கலப்பு திருமணம் நடக்காமல் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதக அமைப்பு கிடைச்சி சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
Okay sir. Sir, இப்போ ராகு வந்தாலே நோயும் கூட வருதுன்னு ஒரு ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது, அதற்கான parigaram ஏதாவது இருக்காங்க சார்?
ராகு பகவான் நோயை கொடுப்பாரு, அதே நேரத்தில் அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கக்கூடியது அவர் ராகு பகவான் தான். பார்த்தீங்கன்னா ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா நோயை கொடுத்து அதனுடைய அதுக்கான ஆப்ரேஷனும் பண்ணி அந்த நோயிலேருந்து வெளில கொண்டு வர, அதுதான் ஒரு சிறப்பு. ராகு பகவான் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு நோய் வருது, ஆனால் மற்ற எந்த சம்பந்தமான தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் அந்த நோயிலேருந்து தீர்வு அடைய முடியாது. ஆனால் அந்த ராகு பகவானுக்கு நீங்கள் அந்த நோய் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆப்ரேஷன் போகிறது நல்லது. அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, திருவேற்காடில் இருக்கக்கூடிய கருமாரியம்மன் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கருமாரியம்மன் கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஆப்ரேஷனில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், பெரிய லெவலில் பொருளாதார செலவுகளும் இல்லாமல் நல்ல ஆப்ரேஷன் நடந்து உடனே குணமடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, எனக்கு வந்து ஆப்ரேஷன் செய்யலாம் இல்லை, இதுலேருந்தே நான் அப்படியே தற்காத்துக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை ஒரு பூஷணிக்காய் வச்சு ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுடைய நோயோடைய அளவு அதிகமாகும், குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மருந்து நல்லா கேட்கும், வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே வாழ்க்கையை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
Okay sir. Sir, இப்போ ராகு வந்தாலே ஒரு அவமானம் ஏற்படும்னு சொல்கிறாங்க, அதற்கான உங்களுடைய parigaram ஏதாவது இருக்காங்க சார்?
இல்லை, ஆசைப்படாமல் இருக்கிறது தான் parigaram. என்ன கேட்டால் அவமானம்னாவே அவமானம் எப்போ வருது? தேவையில்லாத விஷயங்கள் நம்ம நிறைய ஆசைப்பட்டு செய்யறதுனால தான் வருது. அப்போ அந்த ஆசை இல்லாமல் இருந்தாவே ராகு பகவான் நிறைய விஷயங்களை கொடுக்க மாட்டார். ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா நிறைய கர்மாவை கொடுப்பார். நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்க வைப்பார். நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு என்ன பண்ணுவீங்க? ரெண்டாவது கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. அது மாதிரி வீடு எல்லா விஷயத்திலையும் போகக்காரன், அதெல்லாம் முதலே சொன்னேன், அனைத்து விதமான போகத்தையும் என்ஜாய் பண்ண வைப்பார். அப்போ என்ஜாய் பண்ணும்போது அந்த அவமானங்கள் தேடி வரதான் செய்யும். அதுக்கு தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ரெகுலராகவே நாகர் வழிபாடு பண்ணுறது. இப்போ வாழ்க்கையில் அவமானமே படக்கூடாது. இந்த நாகர் வழிபாடு பண்ணால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த ராகு சம்பந்தமான தோஷம் விலகும். தோஷம் விலகும் போது தேவையில்லாத ஆசைகள் வராது. ஆசை இல்லாத போதே உங்களுக்கு பிரச்சனைகளும் வராது. அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் நாகர் வழிபாடு பண்ணி தீர்த்துக்கலாம், பிரச்சனையை குறைச்சிக்கலாம்.
Okay sir. Sir, இன்னைக்கு ராகு பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார், வணக்கம்.
வணக்கம்.